Praise the Lord. Malachi 3ஆம் அதிகாரம் 16வது வசனம் ரொம்ப அழகா ஒரு விஷயத்தை சொல்லுது பாருங்களேன். ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தோர் ஒருவரோடு ஒருவர் உரையாடி கொண்டனர், ஆண்டவரும் உன்னிப்பாக கேட்டார். எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த வசனம். ஏன்னா கடவுளுக்கு பயந்த ரெண்டு பேர் பேசிட்டா அவர் என்ன பண்றாராம், கூர்ந்து கவனிக்கிறாராம், இவங்க என்ன பேசுறாங்க என்று பார்க்குறாராம். இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு பார்ப்போமே. ஒருவேளை இந்த நாளில் யாராவது ஒருத்தர் கடவுளுக்கு பயந்த, கடவுளை தேடக்கூடிய, இயேசுவை நேசிக்கக்கூடிய ஒருத்தர் கிடைச்சாங்கன்னா அவங்க கூட ஒரு 2 நிமிஷம் பேசுங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவரை மகிமைப்படுத்தி பேசுங்க. அவர் ரொம்ப நல்லவருங்க, எனக்கு இந்த காரியத்தை செஞ்சார், இந்த நல்ல விஷயத்தை செஞ்சார் அப்படின்னு சொல்லி பேசி பாருங்களேன். அவர் என்ன பண்ணுவார்னா கூர்ந்து கவனிப்பார். அதோடு கூட நம்ம அவரை மகிமைப்படுத்தி பேசுறதுனால ரொம்ப சந்தோஷம் அடைவார். அவர் சந்தோஷப்பட்டுட்டா அப்புறம் என்னங்க, எல்லாமே சந்தோஷம்தான். Let this day be a happy day for you. Praise the Lord.